ஆனால் ஒரு கவிஞனோட பார்வையில் அந்த அந்த பூக்கள் பூத்து அழகாக பூத்து குலுங்குது அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம். தேவையில்லாத இடம் எதுவும் கிடையாது. அந்த இடத்துல நம்ம ரசிக்கக்கூடிய பல பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறத இது பண்ணலாம். அதே மாதிரி ஒரு சின்ன பொருள், ஒரு சின்ன விஷயம் வந்து எவ்வளோ பெரிய பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிற விதமாக துளிர்விடும் விதை, சிறு விரிசல் கண்டது பூமி. ஒரு மிகப்பெரிய பூமியை ஒரு சின்ன விதை பொளந்துடுது. ஓகேங்களா? அந்த பூமியவே பொளந்துட்டுருது. அவரோட கருத்து அந்த இதில் என்ன ஆகுதுன்னா, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்மளை வந்து மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு கருத்தில் அவரோட கண்ணோட்டத்தில் பார்த்த விதம். அப்போ அவர் எந்த இடத்துல இருந்து அந்த இதெல்லாம் பார்த்துருப்பார் அப்படிங்கிறத நம்ம இது பண்ணோம். இந்த கவிதைகளை புரிஞ்சிக்கக்கூடிய அது அந்த அந்த காட்சியை நாம் பார்க்கல. ஆனால் நாம் புரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை நான் இந்த ஒரு சின்ன கவிதைக்குள்ளே கொண்டு வந்து அடக்கியிருக்காரா அப்படிங்கிறது நமக்கு இன்னும் வந்து சரியாக தெரியாது. அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த ஹைக்கூ வந்து இன்னுமே விமர்சனத்துக்குள்ளேயே கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அது போக பார்த்தோம்னா எனக்கு இந்த இதில் பிடிச்ச சில கவிதைகள், உறக்கத்தின் நடுவே கேட்கிறது வேடன் வேட்டையாடிய பறவைகளின் குரல். இது உங்களுக்கு எப்படின்னா, இதை கவிதை படிக்கும்போது எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு வேடன் வந்து வேட்டையாடிட்டு வந்துட்டா அந்த உயிர் போயிடும், அந்த விலங்கோட உயிர் போயிடும். அவன் அதுக்காக தான் வேட்டையாடுறான், தன்னோட குடும்பத்துக்கு உணவு தேடுறதுக்காக தான் வேட்டையாடுறான். அந்த பறவைகளை கொண்டு வந்து வீட்டில் வச்சிருக்கிறான். ஆனால் அந்த கூக்குரல் காதில் கேட்குதுன்னா அவன் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மனசாட்சி அவனை உறுத்துது. நம்ம ஒரு உயிரை கொன்னுட்டோம் அப்படிங்கிற அந்த உறுத்தல்ல அந்த வேடன் இரவு தூங்கும்போது இருந்திருக்கலாம். அந்த நினைவு வந்து அவனை வந்து வாட்டி இருக்கும். அதனால் வந்து இந்த அமைப்பை வந்து இதில் கொண்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு புரிதல் எனக்கு இருந்துச்சு. அதனால் இந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உதிக்கும் சூரியனை ஒரு கணம் மறைத்து செல்கிறது கிழக்கே செல்லும் பறவை. மிகப்பெரிய பூமியோட பெருசு சூரியன், அவரோட பிரகாசம் எப்படி இருக்கும், அதை வந்து ஒரு கணம் ஒரு சின்ன பறவை மறைக்க முடியுது அப்படின்னா அப்போது எவ்வளோ பெரிய கஷ்டங்கள், எவ்வளோ பெரிய ஒரு பெரிய விஷயத்த ஒரு சின்ன பொருளால் நம்மளால் மாற்ற முடியும், அதை அழிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. இப்படி பல கருத்துக்கள், ஒரு சின்ன ஒரு பெரிய பெரிய கருத்துக்களை ஒரு 3 வரிக்குள்ளே கொண்டு வந்து அடக்கி கொடுக்கறது தான் இந்த ஹைக்கூ. இதில் கவிஞர் வந்து பட்டாம்பூச்சியவோ புறா கிளியவோ கொண்டு வராமல் தும்பியை கொண்டு வந்திருக்கிறாரு. ஏன்னா
தும்பிக்கு ஒரே ஒரு நாள் தான்.
ஆஹா
இல்லை, அது ஈசல் ஈசல்.
தும்பிக்கு ஆயில் அதிகம். எனக்கு என்னன்னா, எனக்கு இதில் என்னன்னா ஈசல் வேற தும்பி வேற.
தும்பினா வேற, ஈசல் வேறயா? ஆனா ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு பார்க்க.
தட்டான்னு சொல்லுவாங்கல்ல,
ஈசல் வந்து சின்னது, ஒரு நாள் ஆயுட்காலம். தும்பி வந்து தட்டாம்பூச்சின்னு சொல்லுவாங்க, நீளமாக ரெக்கையை மடக்காது அது.
தட்டான்.
மழை காலத்துல இல்லக்கா.
இதுல என்ன, எதனால கவிஞர் வந்து தும்பியை வச்சாரு அப்படின்னு யோசிக்கும் போது, இந்த கவிதை ஹைக்கூ, இதுல பெரிய பறவைகள் தேவையில்லை, இந்த சின்ன தும்பி போதும். அந்த ஒரு இதில் கொண்டு வந்துட்டார், தும்பியை உள்ள கொண்டு வந்துட்டாரு. அசையும் நாணல், களங்கத்தோட இருக்கக்கூடிய மனசுல ஒரு தும்பி உட்கார முடியாது. அதாவது ஒரு சின்ன பொருள் கூட நம்ம மனசுல நிற்காது அப்படிங்கிறத மிகப்பெரிய விஷயத்த அழகா ஒரு இதுல புத்தகத்தோட கவிதைக்கு சார்ந்த அந்த தும்பியும் உள்ள கொண்டு வந்தாச்சு, ஒரு கருத்தையும் கொண்டு வந்தாச்சு, ஒரு கவிதையும் அமைச்சாச்சு. எனக்கு இந்த மாதிரி தான் இந்த கவிதைகள் வந்து நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விதம். இன்னுமே வந்து இதை அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வச்சு பார்க்கும்போதும், என்னை விட சிறந்த கவிஞர்கள் இதை படிக்கும்போதும் அவங்களுக்கு ஒரு சில மாறுபட்ட கருத்துக்கள் வரும், இதுக்கான அர்த்தங்கள் கிடைக்கும். முழுமையாக படித்தா மட்டும்தான் இதாகும். மற்ற கவிதைகளை விட யாருக்கும் ஒரு புரிதல் கொடுக்கக்கூடியது. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த கருத்துக்கள் இப்படி இருக்குன்னா, நீங்கள் அந்த கவிதைகளை படிக்கும்போது உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ மாறும், உங்களோட அர்த்தங்கள் வந்து உங்களுக்கு எப்படி இது ஒரு குறிப்பிட்ட பொருட்களை மட்டும்தான், ஒரு கருத்தை மட்டும்தான் கொடுக்க முடியும். இந்த ஹைக்கூ கவிதைகளை மட்டும் பார்த்தோம்னா ஒரு கவிதைகள் பல அர்த்தங்களை கொடுக்கும். அதனால தான் நான் வந்து இதை இதோட இது பண்ணோம்னா குறளோட கொண்டு வந்து, பாரதியும் குறளோட கொண்டு வந்ததுக்கு காரணம், இந்த ஹைக்கூ கொண்டு வந்ததுக்கு காரணம் அதுதான். நாம் படிக்கும்போது அதுக்கான அர்த்தம் சாதாரண ஒரு ஆள் படிக்கும்போது சாதாரண அர்த்தமாக இருக்கும். அதோட கருத்துக்களை நாம் எடுக்கும்போது ஆழ்ந்த கருத்துக்களாக இருக்கும். தமிழில் அது மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. இந்த ஹைக்கூலையும் அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால தான் ஹைக்கூ வந்து கொஞ்சம் ஒரு இதுக்குள்ளானதாகவே இருக்குது எனக்கு தெரிஞ்சு. நன்றி.